நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாசக தீட்சை பற்றி சிந்தித்தோம். இந்த வாசக தீட்சை என்பது கற்ற நூல்களின் பொருள் அறிந்து வாழ்வதற்கு வாசக தீட்சை என்று பேர். அந்த பொருளை நீங்கள் உணரும் வண்ணம் சொல்பவரே ஆசிரியர். அந்த பொருளில் உள்ள மெய்த்தன்மையை கூற வேண்டும். இப்ப திருக்குறள் இருக்கிறது என்றால் அறனீனும் இன்பம் மீனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். வாத்தியார் என்ன சொல்வாரு? அறச் செயலையும் இன்பத்தையும் தீயது இல்லாத நல்ல வழியில் வந்த பணம் தரும், அவ்வளவுதான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நீ அறவழின்னா என்ன, அறவழி வாழ்க்கைன்னா என்ன, அந்த விளக்கம் சொல்லவே மாட்டாங்க. சொல்லியிருந்தா இந்த சமுதாயம் மிக மேம்பட்ட சமுதாயமா இருந்திருக்கும். இந்த கோளறு பதிகமும் அப்படித்தான். இதனுடைய உண்மையான பொருளை சொல்லியிருந்தார்கள் என்றால், இந்த ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் என்ற வார்த்தைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தால் கூட ஒரு நெறிப்பட்ட சமுதாயம் உருவாகி இருக்கும். அங்கே குருவானவர் தெளிவில்லாதவராக இருந்ததால் இந்த விளக்கம் கிடைக்கப்பெறவில்லை. நானும் பல்வேறு நூல்களை ஆய்ந்தேன். எல்லா நூல்களிலும் அவை நல்ல நல்ல அடியார், நல்ல அடியாருக்கு நல்லது அப்படின்னு மொட்டையா தான் எல்லாரும் விளக்கம் சொல்லி அதனால பலர் ஏமாந்துட்டு இருக்காங்க. சொல்றவனும் ஏமாந்துட்டு இருக்கான். ஏன்னா இந்த நல்ல நல்ல என்ற இப்ப நல்லனா ஒரு நல்லதானா இருக்கணும். நல்லவர் சொக்கர் நல்லவர், குணசேகரன் ஐயா நல்லவர், மனோகரன் நல்லவர், இப்படி நல்லவர்னா நல்லவர் தானே. அதுல நல்ல நல்லவர் சிந்திக்கணும் இல்ல. இந்த சிந்தனையை தூண்டி தெளிவிப்பதுதான் வாசக தீட்சை. நீங்க அந்த குருவை நேர்ல பார்க்க தேவையில்லை, அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கேட்டாவே நீங்க தெளிவடைஞ்சிருவீங்க. எங்க ஐயா கிட்ட போய், ஐயா இது என்னங்கய்யா இந்த இடத்துல ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அந்த பாடல் முழுக்க அப்படித்தான் வரும். வேடிக்கை ஒரு அற்புதமான ஞான சம்பந்தனுடைய வித்தை பண்ணியிருப்பார். ஒரு மறைபொருள் ரகசியம் வச்சிருப்பார் அங்க. அந்த ரகசியத்துக்கு விடை காண வேண்டுமானால் கடைசி பதிகம் ஈற்று பதிகம் இருக்கு இல்லையா, அங்க வரணும். அங்க என்ன சொல்லுவார்? தானு தேனமரு பொழிகள் ஆலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்மூகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நழியாத வண்ணம் உரை செய் என்பார். அங்க அவர் நல்ல நல்ல அடியார்க்கு அப்படின்லாம் போடல. தேனமர் பொழில்கள் ஆலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞானமுனிவன். அங்க ரெண்டு சொல்லுந்துச்சா. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம்ட்டார் ஒரே வார்த்தையா. ஆக அந்த அடியாருக்கான விளக்கம் இங்க ஒரு அடியார் போட்டிருக்காரு, அங்கே நல்ல நல்ல அடியார்னு ரெண்டு போட்டிருக்காரு. ஆசான்கிட்ட கேட்டதுக்கு அவர் இதை சொல்லி தேடிக்கொள்ளார். உணத்தில் உணர்வேன் சொக்கநாத வெண்பால வரும். உணத்தில் உணர்வேன் உணர்த்தாயில் நாயேன் கணத்தும் உணரும் வகை காணேன். உணர்த்தி என்னுள் பூண்ட மலமாயை கண்மம் போக்கி சிவ ஆனந்தத்து ஆண்டருள்வை சொக்கநாதான்ட்டு வரும். தேடினேன் தேடினேன், எங்க போய் தேடுறது? திருமுறையில தான் தேடினப்ப திடீர்னு இந்த துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதுன்னு ஒரு பதிகம், அதுல இதுக்கு விடை இருந்தது. ஞான சம்பந்தர் என்ன பண்ணுவார்னா, ஒரு வாயு பாவம் தீருமேன்றுவாரு. யாருக்கு பாவம் தீர்னு அந்த அந்த ஈற்றடியில பக்கத்திலேயே கொடுத்திருப்பார். தமிழ் வல்லவர் நல்லவர் தாமேம்பாரு. இல்ல நீங்க படிச்சு பாருங்க, ஈற்றடியில யாருக்கு இது பாவத்தை போக்கும், யாருக்கு இது வினை போக்கணும் தெளிவா கொடுத்திருப்பாரு. சும்மா படிக்கிறவங்களாம் குணப்படுத்த ஞான சம்பந்தர் என்ன, சிவனுடைய அந்த இறைவனால் இயற்றப்பட்ட அந்த மனித வாழ்க்கை விதியை மாற்ற வல்லவரா என்ன? விதியை தணிக்க வல்லவர். அதுதான் அங்க செய்தி. இங்க வருவோம், அப்புறம் அங்க போவோம். அதுல நல்லவர் தீயவரேனாது நச்சினர். யாருக்குடா சிவமுத்தி தரும் இந்த பஞ்சாட்சரம்? நமச்சிவாய மந்திரம் யாருக்கு சிவமுத்தி தரும்? சிவமுத்தி என்பது இந்த பூமியிலே மிக உயர்ந்த நெறி நின்ற பிறவி அது சிவன். அது யாருக்கு தரும்? நல்லவர் தீயவரேனாது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவ கொள்ள நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் அறுப்பன அஞ்செழுத்துமே. எங்கெல்லாம் வந்து சிவதூதரெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. நம்ம தூதர் நம்ம படர்கள் அங்க கூட்டி போவாங்க. வாயா டேய் வா, உன் கணக்கெல்லாம் பார்க்கணும் வா அப்படி கூட்டி போகக்குள்ள அந்த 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 ஆன்மாக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன கொள்ள நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கடுப்பன அஞ்செழுத்துமே. யாருக்கு அல்லல் கெடுக்கும்னா நல்லவர் தீயவனானது நச்சினார். இவன் நல்லவன் இவன் கெட்டவன்னு பார்க்க கூடாது. நல்லவனுக்கும் அதே மழை, அதே புயல், அதே வெள்ளம், அதே தான். நல்லவன் தீப்பத்தி வச்சாலும் சோறு தான் ஆகுது, கெட்டவன் தீப்பத்தி வச்சாலும் சோறு தான் ஆகுது அடுப்புல. ஆக இயற்கை எல்லாமே நல்லவன் கெட்டவன் என்று பார்க்காமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இறைவன் வச்சிருக்கார். அதுபோல திருவேடம் தாங்கியவர்கள் நல்லவர் தீயவர் எனாது பார்க்காமல், இவர் அந்த குருவுடைய மாணவர், இவர் எங்குருவான மாணவர், எங்கிட்ட தீட்சப்பட்டவன் மட்டும்தான் இந்த பதிகம் படிக்கணும் அப்படின்னா முட்டாள்தனமான குருமார்கள் இருக்காங்கல்ல. இந்த ஒரு பாடலுக்கே பொருள் உணர முடியாதவங்க எப்படி நல்ல ஒரு தெளிவான குருவா இருக்க முடியும்? கோஷ்டா பரவாயில்ல, தெளிவான குரு உங்களுக்கு இருந்தா வாழ்த்துறேன், அவர் திருவடியை வணங்கிக்கிறேன். இந்த பொருளுக்கு விளக்கம், இந்த பாடலுக்கு தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தார். ஆக நல்லவர் தீயவர் எனாது நச்சினர். இவன் நல்லவன் இவன் கெட்டவன் பார்க்கக்கூடாது. அப்படி யார் இருக்கின்றார்களோ அவர்கள் இறந்த பிறகு அந்த ஊர்ல இருக்கிற நல்லவன் கெட்டவன் எல்லாமும் சொக்கர் செத்து போயிட்டாருன்னா என்னை சார்ந்தவர்கள் நல்லவர்கள் மட்டும் என்ன சொக்கர் நல்லவர், கடவுளே சொக்கர் நல்லவர் போயிட்டாரா அப்படி வருத்தப்படக்கூடாது. எங்க ஊர்ல கெட்டவனா இருந்து சொக்கரால் அன்பு பாராட்டப்பட்ட ஒரு கெட்டவன் இருக்கான் இல்லையா, தீயவன். அந்த தீயவனா என்ன, எல்லா தீக்குணங்களும் அவனுக்கு இருக்கும். தீக்குணம்னா தீ பற்றியதை பற்றினால் எவ்வாறு எல்லாவற்றையும் அழிக்கிறதோ அதுபோல இவன் குணம் வந்து இவன் கூட சேர்ந்தவ எல்லாரையும் அழிக்கும். அவனுக்கு தீயவர்னு பேரு. நல்லவர்னா அவன் நல்லவனா இருப்பான், அந்த எல்லா அவன் கூட இருக்கிற எல்லாரையும் நல்ல வழியை கூட்டி போவான். அதுதான் நல்லவர் தீயவர் எனாது நச்சினர். இவன் நல்லவன் இவன் கூட பழகலாம், இவன் கெட்டவன் இவன் கூட பழகக்கூடாது. அப்படியெல்லாம் இல்லாம எல்லாரிடத்தும் அவன் ஒரு ஆன்மா பாகுபாடற்ற அன்பு காட்டுகிறதோ அந்த உயிர்களை இறைவன் கொண்டு செல்லும் பொழுது அந்த செத்து பாடையில போறோம்ல, தேர்லையோ பாடையிலையோ போகும் பொழுது அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அடடா சொக்கரா நல்ல மனுஷப்பா செத்து போயிட்டாரு, கடவுளே அவருக்கு மறுபடியும் இது ஏதோ ஒரு நல்ல ஒரு அருள் செய், அவர் திருவடியில சேர்த்திக்கன்னு நல்லவன் கெட்டவன் எல்லாம் சொன்னாதான் நமன் படர் கொண்டு போகும் இடத்து என்ன பண்ணும், பஞ்சாட்சரம் வந்து அந்த யம படர்களால் ஏற்படக்கூடிய அல்லல் கெடுக்கும். அல்லல்ங்கிறது உயிருக்கு வரக்கூடிய வேதனை. உடல் தான் இங்கே கடந்து போயிடுச்சு இல்ல, அந்த உயிருக்கு வரக்கூடிய வேதனையை கெடுக்குமா. இதை படிச்சதுதான் புரிஞ்சது. ஓ, நல்லவனும் ஒரு அடியார நல்லவன்னு சொல்லணும், கெட்டவனும் நல்லவர்னு சொல்லணும் அந்த அடியாரை. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த என்ன பண்ணும், நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அவர் மிகுந்த நன்மைகளை செய்யும். வேயிர் தோழி பங்கன் விட முண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். அவர் உள்ளம் புகுந்தனா நீங்க நல்ல நல்ல அடியார் ஆயிடுவீங்க, நல்லவர் தீயனா பார்க்காத நிலை அடைஞ்சிருவீங்க. என்று நல்லவன் தீயவன் அந்த குருவுடைய மாணவர், அவர் அந்த திருக்கூட்டம், இவர் இந்த திருக்கூட்டம். ஒரு நாமக்கல்ல எல்லா ஊர்லயும் ஒரு ரெண்டு ரெண்டு திருக்கூட்டம் இருக்கிற பக்தர்கள் குழப்பி இவங்க சம்பாதிக்கிறாங்க. இதுங்கெல்லாம் தேராது. ஞான சம்பந்தர் சொல்றாரு, நல்லவன் தீயவன் பார்த்துட்டீங்களா, அவன் எனக்கு வேண்டிய வேண்டாம்னா அதை முடிஞ்சு போச்சு கதை. என்ன எல்லா திருக்கூட்டத்திலையும் ரெண்டு கூட்டம் மூணு கூட்டம், ஒரு ஊருக்கு மூணு பேர். எவனோ ஒருத்தன் ஒரு ஆள் சம்பாரிச்சிட்டுமா, திருமேனியை வச்சு பூஜை பண்ணி சம்பாதிப்பான், இவன் பிள்ளைய வச்சு சம்பாதிப்பானா, இவன் அப்பா அம்மா வச்சு சம்பாதிப்பானா? ஆனா நம் பெருமானை வச்சு சம்பாதிக்கிறான் சாமி. அம்மையப்பான்னு பாடிட்டு அம்மையப்பாவை கொண்டு போய் அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுட்டு சம்பாதிக்கிறான் பெருமானே இறைவா. இவங்க பின்னால ஒரு திருக்கூட்டம் போயிட்டு இருக்கு.
இதையெல்லாம் தெளிவித்து இதெல்லாம் இல்லை, நீ இப்படி வாழ வேண்டும், நல்லவர் தீயவர் எனாது எல்லாருக்கிட்டையும் சமமாக பழகினால் கோள்கள் உனக்கு நல்லது செய்யும், இந்த 31 நாட்கள் உனக்கு நல்லது செய்யும், திருமால் முதலாகிய தேவர்கள் நன்மை செய்வார்கள், கொடிய விலங்குகள் கூட உன்னிடத்து அன்பாக இருக்கும் என்றெல்லாம் அந்த கோளறு பதியத்தில் நாம் கோளறு பதியம் விளக்கம் சொல்ல இங்க வரவில்லை. ஆகவே சுருக்கமாக அதுபோல நமக்கு ஒரு வார்த்தையில என்ன பண்ணுவார், ஒரு அந்த நூற்பொருள் மெய்ப்பொருளை உபதேசித்து நமக்கு என்ன செய்வார், சிவஞானத்தை தருவார். இதுக்கு வாசக தீட்சை, ஆகம தீட்சைன்னு வரும். என்ன இப்பெல்லாம் விற்கிறாங்கல்ல கூவி கூவி, சைவ தீட்சை, சிவ தீட்சை, நிர்வாண தீட்சை, அந்த தீட்சை இந்த தீட்சைன்னு, அதெல்லாம் வேற. அதுக்குரிய அடுத்த பதிவுல தரேன். ஏன்னா முதல்ல தீட்சைனா என்னன்னு தெரியாத இதை சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்கல்ல. அடுத்தது யோக தீட்சை. இது என்னன்னா சீடனை அமைதியாக அமரச் செய்து தன்னுடைய யோக நிலையில் தானும் அமர்ந்து தனக்கு இறைவன் கொடுத்த ஆற்றல் அனைத்தையும் அந்த நல்ல குணங்களை எல்லாம் சீடர்களின் இதயத்தில் சென்று அனுகிரகம் பண்றது. அப்படியே உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்து, இல்ல அமைதியா உட்காரும்பா. இங்க அமரகுந்தி டியூஷன் சென்டர்ல நாங்களாம் அப்ப டியூஷன் நடத்தினப்ப 1996கள்ல எல்லாம் அமைதியா உட்காருங்க, அமைதியா, சிவாய நம ஓம் சிவாய நம, பீஸ் பீஸ், அமைதி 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 அமைதி. கடைசியில எல்லாம் இந்த உலகத்திலே நாளைய பொழுது எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி முகம் துடைத்து விழிக்கும் பொழுது ஒரு புது பிறவி கிடைக்கும். அந்த பிள்ளைகள் எல்லோரும் இந்த சிறந்த வாழ்க்கை வாழ்றாங்க. ஆச்சரியமான விஷயம். நல்ல சிவ பக்தர்களாக, தொண்டர்களாக இருக்கு, அடியார்களாக இல்லை. அடியார்னா யாருன்னா ஒரு கட்சியில இருந்துகிட்டு கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி இப்படி ஆகி கட்சிக்கு கெட்ட பேரை தேடி வச்சுக்கிட்டு கட்சியின் கொள்கைக்கு புறம்பாக வாழ்றான் பாரு. இப்ப இருக்கிற கட்சிகளை சொல்ல, நல்ல கட்சிகளை கூட சரியான இந்த தொண்டர்கள் எல்லாம் உண்மையான தொண்டர்கள் கொடிமரம் நடுவான், போஸ்ட் ஓட்டுவான், அமைதியா தலைவனை வாழ்த்திக்கிட்டு இருப்பான். இதுங்கெல்லாம் என்ன பண்ணும்? இங்க இந்த இடத்துல சிவனடியார்னே சொல்லல, அடியார்னா சொல்றேன். ஏன்னா சிவன் அடியார்னா சிவபெருமானுக்கு அடிமை செய்பவர் யாரு? கூடும் அன்பில் கும்பிடுதலே அன்றி வேறு ஒன்றும் வேண்டா தன்மையர். இறைவனிட்ட போய் கோளாறு பதிகமோ பொன் பெற்ற பதிகமோ பொருள் பெற்ற பதிகமோ எந்த பதிகமும் படிக்க மாட்டாங்க.
சாமி உங்களை தினம் கும்பிட்டா போதும் சாமி, அவ்வளவுதான். அவங்க போய் நின்னா கலந்துருவாங்கல்ல. தென்னா என்ன முன்னும் தீசேர் மெழுகொப்பாய் தென்னாடுடைய சிவனையே போற்றி சொல்லும் பொழுது அந்த பக்குவான்மா என்ன பண்ணுமா, தென்னாடுடைய சொல்லவே முடியாது. அதனால தென்னாங்கக்குள்ளவே மெய்தான் அரும்பி விதிர் விதித்து அந்த நிலைக்கு போய் கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் என்ன பொய்தான் தவிர்த்து உள்ளத்துல போய் தவிர்ந்துடுமா தென்னாடுடைய சிவனையில. அது இந்த தென்னா சொல்லக்குள்ளவே பொய்தான் நெஞ்சம் உள்ளம் பொய்தான் தவிர்த்து கைகள் நெகிழ விடும் தன்மைக்கு போயிடும் அந்த ஆன்மா. இதை தெளிவித்து உணர்த்துபவர் தான் வந்து யோக தீட்சை செய்பவர். என்ன சைவம் கூறும் தீட்சைகள் இதுதான் சிவருமா. அடுத்ததாக இன்னொரு மிகப்பெரிய செய்தி இருக்கிறது. இந்த தீட்சைகளின் நாயகம் என்பார், இந்த தீட்சைகளின் மணிமகுடம் என்பார்கள். அதற்கு திருவடி தீட்சை என்று பெயர். திருவடி தீட்சைனா குரு ஒரு 10,000 ரூபாய் 10,001 ரூபா குரு காணிக்கை வாங்கிக்கிட்டு சபையை கூட்டி, அப்பதானே பாக்குறவன்லாம் இவர் காலை தலையில தூக்கி வைக்க 10,000 ரூபா தருவான். சீடன் தலையில ரெண்டு காலையும் தூக்கி வைக்கிறதுக்கு பேரு திருவடி தீட்சை கிடையாது. இது புறவழியாக ஸ்பரிச தீட்சையும். புறவழியா என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கரங்களால் இறைவனுடைய திருவடியை தன் கரங்களில் இருப்பதாக நினைத்து கொண்டு மணிவாசகருக்கு அங்கே திருவடி தீட்சை செய்ததற்கான அந்த சிலா திருமே அந்த கருவறைக்கு பின்னால் இருக்கிற அந்த புகைப்படத்தை பார்த்தா தெரியும், அந்த சிலையை பார்த்தா தெரியும். சிலைன்னு சொல்லக்கூடாது, அந்த எது அதை பார்த்தால் தெரியும். ஏன்னா அங்கே சிலையெல்லாம் சொல்லக்கூடாது. பெருமானையும் ஞான சமுதிர நாவ மணிவாசகர் எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறார், பெருமான் எப்படி அமர்ந்திருக்கிறார், என்ன செய்கிறது பார்த்தால் இது புரியும். இது என்னன்னா புறவழியாக ஸ்பரிச தீட்சையாகவும் அகவழியாக யோக தீட்சையாகவும் அமைகிறது. அதாவது இது குரு செய்விப்பது வந்து இப்படி இறைவனுடைய திருவடி நம் கைகளில் இருப்பதாக நினைத்து கொண்டு நம் கரங்களை சீடனுடைய தலையிலே வைத்து, சீடன் மிகப்பெரிய சிவநிலையவன் தன்னுடைய ஆற்றல் அனைத்தையும் சீடனும் பெறுவதற்கு அவருடைய கண்களை கூர்ந்து பார்த்து செய்வார்கள். அது வேற, அது அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். அதுக்கு பிறகு நீங்க மிக சிறப்பாயிடுவீங்க. அப்படி செய்வதற்கு திருவடி தீட்சைன்னு பேரு. என்ன வள்ளல் பெருமான் இருக்கார் இல்லையா, வள்ளல் பெருமான் எந்த வள்ளல்? கடையில் வள்ளல், நம்ம வடலூர் ராமலிங்கம். அவர் வள்ளல்னா சண்டைக்கு வந்துடுவார் பெரியவர். ஒரு புத்தகம் போட்டாங்க, திருவருட்பான்னு போட்டு ஆசிரியர்னு போட்டு ராமலிங்க வள்ளல் அப்படின்னு வள்ளலார்னு போட்டிருந்தாங்க அந்த புத்தகத்துல முன்பகுதியில. வேதாசல முதலியார் அதை கொண்டு போய் காட்டிய பொழுது அவர் அதை வாங்கி வள்ளல் போட்டு ஒரு டேஸ் போட்டு யாருன்னு கேட்டாராம். ராமலிங்கம் நானே, வள்ளல் யார், சிவபெருமான் தான் வள்ளல் அப்படின்னாராம். அந்த வடலூர் ராமலிங்கம் பிள்ளை அவர் அப்படிதான் தன்னை சொல்லிக்குவார், சிவனுடைய பிள்ளை என்ற பொருளிலே. மேலை வானவர் வேண்டும் நின் காலை என் சிரம் கழிக்க வைப்பாயோ, சாலை ஓங்கிய தணிகை வெற்பரனே வேலை ஏந்து கை விமலநாதனேன்னு இறைவன் கிட்ட வந்து என்ன சொல்றார், தன்னுடைய அந்த திருவடி நம் தலையில் பட்டதுமே அது ஒரு சிலிர்ப்பு, அது ஒரு சுகம், அது ஒரு களிப்பு. அது அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதை கேட்கிறார் முருகப்பெருமானிடம் வடலூர் வள்ளல். நம்முடைய அப்பரடிகள் சத்திமுற்றத்திலே கேட்கிறார், கோவாய் முடுகி அழுதிரர் கூற்றம் குமைப்பதன் முன் பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறித்துவை, போகாவிடில் மூவா முழுப்பழி மூடும் கண்டாய், முழங்கும் தலைங்கை தேவா சத்தி திரு சத்திமுற்றத்துறையும் சிவக்கொழுந்தேம்பர். இறைவா, உன்னுடைய பூ போன்ற திருவடிகளை என்ன செய்யணும், நீங்கள் வந்து உன்னுடைய அடிச்சுவடை என்மேல் பொறித்து வைக்க வேண்டும். இல்லையெனில் இந்த திருநாவுக்கரசன் இத்தனை நாள் பெருமானை சொல்லி பிழைத்து கொண்டான் என்ற அவச்சொல் வந்துவிடும், எனக்கு மீண்டும் பிறவி வந்துவிடும். ஏனெனில் உன்னுடைய அடிச்சுவடு என்மேல் இல்லை எனில் நான் பிறவிக்கு ஆளாகி விடுவேன். எனவே உன்னுடைய அடிச்சுவட்டை என்மேல் பூவார் அடிச்சுவடை பொறித்து வைம்பார். கேட்டதான் நிகழ்ந்தது திரு நல்லூர்ல. அங்கே என்னன்னு பாடுறார் அப்பரடிகள், நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமான் நல்லவாறே அப்படிங்கிறார். ஆனா இது அற்புதமான செய்தி என்னன்னா, சிறுகாலை பொழுதுல இதெல்லாம் நடந்திருக்கு. சிறுகாலைன்னா ஒரு 4 to 5 அந்த டைம்ல தான் நாவுக்கரசடிகளுக்கும் உறங்கி விடியும் போல விழிக்க கொஞ்ச நேரக்குள்ளதான் இந்த திருவடி வைக்கிறார். நம்முடைய வடலூர் வள்ளல் பெருமானுக்கு அப்படியே செஞ்சிருக்கார். சென்னையில் நின் அடிமலர் வைத்து என்னை முன்னே சிறுகாலை ஆட்கொண்ட தேவதேவேம்பார் முருகப்பெருமானிடம். முருகா, சிறு காலை பொழுதிலே நின்னுடைய அடிமலர்களை என் மேல் வைத்து என் தலையில் வைத்து ஆண்டு கொண்டவன் என்பார். என்ன அடுத்ததாக ஒளிவில் ஒடுக்க பாடல் ஒன்று வரும். அதிலே தேட்டத்திரண்ட திருமேனியுட்புறம்பாய் காட்டுமளவே கரைபுரண்டு கேட்ட அதிபக்தா பக்குவத்தார்க்கு அகம் புறம் என்று ஆறு விதி வைத்த தீக்கையாமென் என்பார். என்ன தேட்டத்திரண்ட திருமேனியுட்புறம்பாய் காட்டுமளவே கரைபுரண்டு கேட்ட அதிபக்குவத்தார்க்கு அகம் புறம் என்று ஆறு விதி வைத்த தீக்கையாமென். இந்த ஆறு தான் தீக்கைன்னு ஒளிவில் ஒழுக்க பாடல்ல சொல்லுது. என்ன இத்தனையும் இந்த தீட்சை பற்றிய செய்திகள். ஏனெனில் இந்த சைவத்தில் அதிமுக்கியமானது சமயப்பிரவேசமாகிய இந்த தீட்சை. என்ன சைவராக நீங்கள் வாழ வழிகாட்டக்கூடியது இந்த தீட்சை. அதே போல நம்ம இவர் இருக்கார் இல்லையா, திருமூலர். அவர் யாரா சர்க்குரும்பர். வேதாந்தம், வேதாந்தம்னா வேதத்தின் முடிவு, சித்தாந்தம் சித்தத்தின் முடிவு, நாதாந்தம் நாதத்தின் முடிவு, போதாந்தம் போதத்தின் முடிவு, கலாந்தம் கலைகளின் முடிவு, யோகாந்தம் யோகத்தின் முடிவு நிலை. இந்த ஆறு வகை நிலையில் யார் முடிந்த முடிவில் இருக்கிறாரோ அவரே சர்க்குரு. இவரே இந்த திருவடி தீட்சை தருபவர் என்று பேசுவார்கள். அந்தமோர் ஆறும் அறிவர் அதிசுத்தர், அந்தமோர் ஆறும் அறிவார் அமலத்தர், அந்தமோர் ஆறும் அறியார் அவதமக்கு அந்தமோடு ஆதி அறிய ஒன்னாதன்றே என்பார். என்ன ஆக இந்த ஆறு நிலைகளிலும் முடிந்த நிலை அடைந்தாலே அதற்கு அவரே குரு. மணிவாச பெருமான் இருக்கார். அவருக்கு பெருமான் திருவடி தீட்சை செய்தார் செய்தார் செய்தார். படிக்கிறோம் இல்லையா? எப்படி செய்தார்? திருத்தெல்லணத்துல வரும். ஆவா அரியன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்று என்னையும் பூதளத்தை வலித்து ஆண்டு கொண்டான். என்ன சொல்றாரு? ஆவா அரியன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்று என்னையும் பூதளத்தை வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடியின் தலைமேல் பொறித்தலுமே தேவானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோங்கிறார். அவர் அடிச்சுவடியின் தலையில் பட்டதும் நான் தேவர்களைப் போன்ற எந்த விதத்திலும் குறையில்லாத ஆனந்தத்தை, ஆனந்த வாழ்க்கை பெற்றேன்கிறார்.
அப்படி யாராவது பெற்றிருக்கீங்களா என்ன? அடிச்சுவடு பட்டதும் தேவர்கள் போல உலக நன்மைக்காக வாழக்கூடிய தன்மை எத்தனை பேர் பெற்றிருக்கோம்? ஆக அப்படி பெற்றிருந்தால் உங்கள் குரு உண்மையாவே குரு. திருமுறை படிக்கிறது பெருசு இல்லையா, அங்க என்ன செய்தி வச்சிருக்காங்க, திருவடி தீட்சை எப்படி வைத்தார், யார் வைத்தார்? அரிய அயன் இந்திரன் வானோர்க்கு அரியவனாகிய சிவபெருமான் குரு என நானும் தேறினேன் காண என்ற நிலையிலே நான் நின்று கொண்டிருந்த பொழுது வாவா என்று என்னையும் இந்த பூமியில வலித்து கூப்பிட்டு கட்டாயப்படி வாடா வாடா இங்க அப்படி, அதான் வலித்து ஆட்கொள்ளுது. வலித்து ஆட்கொண்டு பூவார் அடி பூ போன்ற, அங்க என்ன சொன்னார், நம்முடைய நாவுக்கரசில் பூவார் திருவடிங்கிறார், இங்கேயும் பூவார் திருவடி. அது மனமிகுந்த குளிர்ச்சியான திருவடிகள். இறைவனுடைய திருமணி திருவடி குளிர்ச்சியும் மனமும் பொருந்தியது, அதனால அதுக்கு திருவடின்னு பேரு. இன்னைக்கு கண்டவங்களா ஐயா அவங்க திருவடி என் சில திருவடிக்கு வணக்கங்கிறோம், ஒன்றும் புரியல. சரி, அவங்க பக்கம் நிலை விட்டுட்டு போயிடுவோம். ஆக பூவார் அடிச்சுவடியின் தலைமேல் பொறித்தலுமே தேவானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. அந்த நிலை வரணும். இன்பமே என்னாலும் துன்பமில்லை நிலை நீங்கள் அடைந்திருந்தால்தான் தீட்சை பெற்றதா அர்த்தம். இல்லைன்னா சும்மா ஏமாத்தி இதுதான், என்னையும் சேர்த்து தான் திரிகிறோம் என்று தான் சொன்னேன். அதே போல இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஈரிலாத நீ எலியாகி வந்து ஒளிசெய் மானுடமாய் நோக்கியும் எந்தாய் உன்றன் வண்ணந்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமற் காத்தாட்கொண்டாய் எம்பெருமானே என் சொல்லி சிந்திக்கேனே. இல்ல, இப்படிப்பட்ட வரிகள்ல எவ்வளவு செய்திகள். பிறவாநிலை பெற்றேன்கிறார். நம்ம அப்படி உறுதியா சொல்ல முடியுமா? அடுத்து சொல்லுவார் தாயுமானவர், அதோட பேசுவார், ஒரு சொல் கொண்டு என்னை தடுத்தாண்டு அன்பின் வாழ்வித்த ஞானகுருவேம்பார். ஞானாசிரியன் ஞானகுருங்க அன்பு நிலையில நம்மளை வாழ்வு வாழ வைத்தால்தான் அவன் ஞானகுரு ஞானாசிரியன் எல்லாமே. பொருளீட்டை கற்றுக் கொடுத்தா அவன் ஊனாசிரியன், சோத்துக்கு வழி செஞ்சு தரவன். தாயுமானவர் சொல்றார், நான் சொல்ல சாமி, ஒரு சொல் கொண்டு என்னை தடுத்தாண்டு அன்பின் வாழ்வித்த ஞானகுருவேங்கிறார் தாயுமானவர். அடுத்ததாக இந்த திருவடி தீட்சையை முடியும், இந்த தீட்சை பற்றிய விளக்கம் முடியும்னு ஒரு திருவாசம் வந்து நிற்கிறது. என்ன? உயுநெறி காட்டுவித்திட்டு ஓங்கார துட்பொருளை ஐயன் எனக் கருளியவார் ஆர்வருவார் அச்சோவே. இந்த தீட்சை முகிழும் பொழுது நாம் உய்வதற்கான ஒழுக்கமிக்க அறவழி வாழ்க்கையை காட்டுவித்து ஓம்காரம் என்ற அந்த பிரணவத்தின் பொருளை இறைவன் நமக்கு உணர்த்தி அருளுவார் என்ற திருவாசகத்தின் வரியோடு இந்த தீட்சை என்ற இந்த தலைப்பிலே நாம் பேசி இதை நிறைவு செய்கின்றோம். நாளை இந்த இன்னைக்கு விற்கிறாங்களே தீட்சை, சைவ தீட்சை, சிவ தீட்சை, நிர்வாண தீட்சை, விசேஷ தீட்சை, திருவடி தீட்சை, ஆச்சாரம்னு டுபா கூறுங்க. அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா போலிகள், உண்மை அறிந்தவர்கள் மட்டுமே ஞானிகள். பெருமான் பேசுறால எம்போலும் போலிகளை அப்படிம்பாரு இல்ல, திருமுறையில வருதில்ல, நாவுக்கரசர் பாடுறாரு அந்த போலி, எம்போலும் போலிகளை ஆண்ட திருவடிகள்ங்கிறாரு. என்ன நின் அடியாரில் ஏசப்பட்டேன்கிறாரு மணிவாசகர். திருநீரே பூசப்பெற்று நின் அடியாரில் என்னை யாராவது அடியான்னு சொன்னா என்ன திட்டுற மாதிரி இருக்கு சாமினார் மணிவாசகர். அவர் நிலை கடந்து விட்டோமா என்ன? அடுத்த பதிவிலே சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.